காமராஜர் எங்க தாத்தா, அதுக்கப்புறம் எல்லாம் ஊழல் தான்.
காமராஜர்
எங்க தாத்தா என்னது பாக்குறீங்க?
நாடாரா?
எங்க விருதுநகர் தாத்தா.
காமராஜருடைய ஆட்சி காலத்துல தான் தமிழகம் கடன்ல போனது.
அவரை அலிகேட் பண்ணி பேசாதீங்க, ஏன்னா எல்லாரும் கொந்தளிச்சிருவாங்க மேல.
ஏன்?
யாரு காமராஜர் அலிகேட் பண்ணி பேச ஏங்க அவரை போய் நீங்க அப்படி இல்ல, அதுக்காக ஏங்க உங்க வேலூர்காரங்க தான் முதல்ல ஜெயிக்க வச்சது.
யாருக்கு சொல்லிருங்க? நான் அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன். என்ன கதையா இருக்கு, என்ன சாதி மண்ணாங்கட்டி.
எங்க சொன்னாரு?
அது பெரியார் வந்து பிரச்சாரம் பண்ணாரு, அண்ணா வந்து ஆதரவு கொடுத்தாரு, அதனால ஜெயிச்சாரு.
ஏங்க நீங்க இப்படி சொல்ல இந்த பாருங்க, இவருக்கு அப்புறம் யாருமே பியூரிட்டியா வாழவே இல்லை. அவர் சாகும்போது எவ்வளவு சொத்து வச்சுட்டு போனாரு?
ராஜாஜி ஆட்சி காலத்தில் ஒரு ஊழல் புகார் இல்லை. தமிழக பொறுத்தவரை ஊழல் என்ற ஒன்று காமராஜர் ஆட்சியில் இருந்துதான் ஆரம்பித்தது.
சும்மா அப்படி சொல்லாது. அதையே சொல்லுங்க.
காமராஜர் தனக்காக சொத்து சேர்க்கவில்லை.
இதை
ஆனால் தான் சார்ந்த சமூகத்தவர் கள்ளநோட்டு சிவகாசியில் அடிக்கவும் விருதுநகரில் உணவுப் பொருட்கள் கலப்படம் பதுக்கம் செய்து பிழைத்தார்கள் காமராஜருடைய ஆட்சி காலத்தில்.
இதை சொன்னது யாரு? இது யார் சொல்ற?
இந்த ஊழல் புகார்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க நேரு வேறு வழியில்லாமல் காமராஜர் முதல்வர் பதவியிலிருந்து விலக செய்து, அதாவது 2/10/1963 பொறுப்பினை பக்தவச்சலிடம் ஒப்படைத்துவிட்டு டெல்லிக்கு காமராஜரை அழைத்துக் கொண்டார். யாரு? நேரு. அதனால்தான் பக்தவச்சலிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது.